பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து வரை. கடவுளின் திட்டத்தை அறிபவர் யார்? ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார்? நிலையற்ற மனிதனின் எண்ணங்கள் பயனற்றவை, நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை. அழிவுக்குரிய உடல் ஆன்மாவை கீழ் நோக்கி அழுத்துகிறது. இந்த மண் கூடாரம் கவலை தோய்ந்த மனதுக்கு சுமையாய் அமைகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர், எங்களை ஆசீர்வதிப்பதற்காக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது இரக்கம் பெரியது. பாவியாய் இருக்கக்கூடிய எங்களை தேடி வந்து எங்களோடு தங்கி இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, வலுவற்ற மனிதனாய் இருக்கக்கூடிய நாங்கள், குறுகிய வாழ்வினை கொண்டிருக்கக்கூடிய நாங்கள், உம்மை நோக்கி வரக்கூடிய வேளையிலே, உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடக்கூடிய வேளையிலே, இதோ நான் இருக்கின்றேன் என் மகனே மகளே என்று சொல்லி அனு தினமும் எங்களை தேடி வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதொரு உள்ளத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையினாலே, நாங்கள் இன்றும் உயிரோடு இருப்பது உம்முடைய இரக்கத்தினால் என்பதை அறிந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, இந்த வாழ்க்கை நிலையற்றது, மனிதனுடைய எண்ணங்கள் பயனற்றவை, மனிதனுடைய திட்டங்கள் தோல்வியில் முடியக்கூடியவை. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய திருவுளத்தை அறியக்கூடிய மனிதன் யார்தான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அழிவுக்குரிய உடல் ஆன்மாவை கீழ் நோக்கி அழுத்துகிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். கவலை தோய்ந்த மனதிற்கு இவை சுமையாய் இருக்கின்றது சுவாமி. நீரே எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் இருக்கின்றீர். வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய துணையினாலும் தூய தன்மையினாலும் தூய உள்ளத்தினாலும் கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு இந்த நாளில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகள் உயிர் உள்ளவை, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல கூர்மையாக உள்ளது என்பதை நாங்கள் அறிகிறோம் அப்பா.
அனுதினமும் அந்த தூய ஆவியானவரை நீர் எங்களுக்கு தருகின்றீர். சாலமோனின் ஞானம் ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் ஞானத்தை அருளாமலும் உயர் வானில் இருந்து உம் தூய ஆவியை அனுப்பாமலும் இருந்தால் உம் திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள இயலும் என்று. ஆம் தகப்பனே, தூய ஆவியானவர் மட்டுமே எங்களுக்கு உம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்துகின்றார். உலகம் முழுவதும் உமது மாட்சிமையால் நிறைந்து இருப்பது போல ஒவ்வொரு மனிதனும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரம்பி இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் தூய வாழ்க்கை வாழும்படியாகவும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என் ஆண்டவருடைய வல்லமையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தூயவர்களின் உழைப்பிற்கு அது கைமாறு கொடுக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது சீடர்களை நோக்கி சொன்னீரே, நீங்கள் அனைவரும் எருசலேமிலே இருங்கள், எங்கேயும் செல்ல வேண்டாம் என்று சொன்னீரே. திருத்தூதர் பணிகள் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில், தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று வாக்கு கொடுத்தீரே. அந்த வார்த்தை நிறைவேற பெந்தைக்கோஸ்தே நாளன்றும் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்கி வந்தாரே. அக்கினியாய் இறங்கிய பொழுது அனைவரும் பிற மொழிகளை பேசி என் ஆண்டவருடைய வல்லமையை அறிவித்தார்களே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே பல இடங்களிலும் பல மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் மலை பிரதேசங்களிலும் குளிர் குளிர் பிரதேசங்களிலும் உமது வார்த்தைகளை சுமந்து சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிஷினரிமார்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் அறிவிக்கக்கூடிய வார்த்தைகள் என் ஆண்டவருடைய வார்த்தையாய் இருக்கும்படியாகவும் யாரும் பாவத்திற்கு துணை போய்விடாதபடி ஆண்டவரே, பாவம் செய்து செய்து என் ஆண்டவருடைய மகிமையும் மேன்மையும் இழந்து போய் விடாதபடி இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் தவறி விடாதபடி பாவம் செய்து என் ஆண்டவருடைய வல்லமை இழந்து போய்விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருந்து இறை அழைத்தலை கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெந்தைக்கோஸ்தே நாளன்றுதான் தாய் திருச்சபை உருவானி உருவாகியது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தூயதாக மாற்றி அந்த பரிசுத்த தன்மையோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் கொடுத்திருப்பதை உணர முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட திருச்சபை விட்டு பிரிந்து சென்ற அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நல்ல உறவுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை வேண்டாம், நற்கருணை நாதர் வேண்டாம், அன்னை மரியாள் வேண்டாம், புனிதருடைய உறவு வேண்டாம் என்று சொல்லி உம்மை புறக்கணித்து அலைந்து திரிந்து கொண்டு ஆண்டவரே மக்களை தவறான வழியில் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய போலி போதகர்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே என் ஆண்டவருடைய பரிசுத்த வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. அவர்கள் உண்மையை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பதை ஆகும். இவை உள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை என்பதை உணர்கிறோம் அப்பா. ஆண்டவரே, பரிசுத்தாவின் கனி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வர வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் இந்த நாளிலே என் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிப்பார்களாக, கனவுகளையும் காட்சிகளையும் காண்பார்களாக. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டுக் கொண்டால் தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவரை திருத்துங்கள், அவரை போல் நீங்களும் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே என்னோடு இணைந்து பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். வலுவின்மையில் பரிசுத்த ஆவியானவர் தான் செயல் ஆற்றுவார் என்பதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நன்மை செய்யவும் தாராள மனத்தோடு இருக்கவும் ஒருவர் ஒருவருடைய சுமையை சுமந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தவறான உணவு பழக்க வழக்கங்களினால் உடல் உறுப்புகளை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடி போதைக்கு அடிமையாகி புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை, தம்பிமார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவர் கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்து அவர்கள் நோய்களில் இருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவருடைய வல்லமையும் பலத்தையும் அறிந்தும் புரிந்தும் கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, கன்னி தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் இடைவிடாத தாயே, வியாகுல அன்னையே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருக்கக்கூடிய ஜெபமாலை அன்னையே, எங்கள் அன்பு தாயே, ஆண்டவருடைய தாயே, எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.